வணக்கங்கள். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய தோழமைகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துகளும் பாராட்டுகளும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். என்ன பேசுறேன்னு எனக்கு நிஜமாக தெரியல, இதில் எதுவுமே இல்லை, நான் எந்த குறிப்பு கொண்டு வரல. உங்கள் பேரை இது ஒருவேளை மறந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு இந்த ஆளுமை பேர் தான் எழுதியிருக்கேன். இந்த கதை எழுதுறதுக்கு ஒரு பெரும் போராட்டம் தான் என் மனசுக்குள்ளே இருந்துச்சு. எழுதணும்னு ஏற்பட்டதுக்கு என்ன காரணம்னா, செய்தித்தாள்களில் நம்ம செய்திகளை பார்க்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை, குழந்தைகளை இப்படியெல்லாம் பாலியல் ரீதியாக துன்புறுத்துகிறாங்க அப்படின்ற செய்தியை வந்து அது படிச்சுட்டு வெறுமனே என்னால் ஒருபோதும் கடக்கவே முடியறதில்லை. நான் அந்த இடத்துக்கே நின்று போயிடுறேன். நான் அதாவது அந்த குழந்தையாக ஒரு மாறி அந்த அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அந்த குழந்தை எவ்வளவு தூரம் பரிதவித்திருக்கும், தன் மீது ஏதோ நிகழுது, என்ன நிகழுதுன்னே அந்த குழந்தைக்கு தெரியாது கண்டிப்பாக. அப்போ எப்படி துடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனையில் நான் நாள் கணக்காக எனக்கு தூக்கம் வராமல் கூட நான் தவித்திருக்கிறேன். நான் அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். எந்தெந்த ஆசிபா கூட ஒரு காரணமாக இருக்கலாம். என்னை ரொம்ப வேதனைக்கு உள்ளாக்கி கடவுள் இல்லைன்னு நான் தீர்க்கமாக முடிவு பண்ண ஒரு சந்தர்ப்பம் கூட ஆசிபா கொலை வழக்காக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் எல்லோரையும் போல நானும் கோயிலுக்கு சென்றவள் தான். ஆனால் பெரும் அளவில் அப்படி ஒரு பெரும் பக்தியோட ஒருபோதும் இருந்ததில்லை. அம்மாவும் என்னுடைய அம்மாயும் ரொம்ப பக்தியில் இருந்தவங்க. என்னை நிறைய பாடல்களை படிக்க வச்சாங்க. ஆனாலும் எனக்கு வரவே இல்லை. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஆசிபா கொலை வழக்கப்ப அந்த குழந்தைக்காக நான் பல நாள் நான் தூங்காமல் கிடந்திருக்கிறேன். நான் நிஜமாவுமே ஒரு ரொம்ப எவ்வளோ பெரிய கொடூரமானவனாக இருந்திருந்தாலும் கூட ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்து ஒரு குழந்தை இடுப்பு எலும்பு கூட உடைத்து வெளியே தூக்கி எறிஞ்ச நேரத்தில் கண்டிப்பாக ஒரு மனநோயாளி கூட காப்பாற்றி இருப்பான் அப்படின்னு நான் நம்புகிறேன். யாராலையும் அந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாமல் இருந்திருக்கவே முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் எல்லோருக்குமே தெரிந்த விஷயந்தான், அதனால் அதை சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி வந்து ஸ்ரீநிதி வழக்காகட்டும், கோவையில் நடந்த அந்த பிரச்சனை ஆகட்டும், இப்படி தொடர்ந்து குழந்தைகள் தொடர்ந்து தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட அந்த நிகழ்வு என்னை ரொம்ப பெரிய அளவில் நாம் ஏதாவது சொல்லிட முடியுமா, இந்த வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு என்னால் ஏதாவது சொல்லிட முடியுமான்னு ஒரு தவிப்பு தான் இந்த துணிச்சல்காரி.
பொதுவாக எழுதக்கூடியவர்கள் எல்லாம் உணர்வுபூர்வமாக தான் இருந்தாகணும், இல்லைன்னா எழுத்தே வராது. ஆனால் இந்த மாதிரி ஆண் பெண் இருப்பாளருக்கும் பெரும்பாலும் ஆண் குழந்தைகளுக்கு நடப்பது வெளியே பெரும்பாலும் தெரிவதே இல்லை. ஆனால் நான் ஒரு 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 கல்லூரியில் பேராசிரியராக இருக்கும் பொழுது இந்த மாதிரியான விவாதங்களை நிகழ்த்தும் பொழுது என்னோட தனிப்பட்ட முறையில் நிறைய என்னுடைய அன்புக்குரிய மாணவர்கள் இதை பகிர்ந்து கொண்டார்கள். பெரும்பாலும் இது வெளியவே தெரியறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்னை ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. இதில் எழுதியிருக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே எனக்கு நேரடியாக தொடர்பு இல்லைன்னா கூட எனக்கு சம்பந்தப்பட்ட உயிர்களுக்கு, ஆன்மாக்களுக்கு நடந்த சம்பவங்களைத்தான் அதுக்குள்ளே நான் புனைவாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். ஏதாவது ஒரு வகையில் இங்கே இருக்கக்கூடிய எல்லோருமே ஒரு குழந்தைக்கு இப்படியெல்லாம் கூட நடக்கலாம், நடந்தால் நம்ம அதை எப்படி கடந்து வரலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு வழியாக, ஒரு டூலாக, ஒரு ஆப்ஜெக்டாக இந்த புத்தகத்தை நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா பாலியல் சார்ந்து உடனே பேச முடியாது. இப்போ இந்த ஒரு கதையை மாதிரி ஒரு கதை போக்கில் நீங்கள் அதை சொல்லிட்டு இந்த கதையில் இப்படி தான் அப்படின்னுலாம் சொல்லும் பொழுது அந்த குழந்தைக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கான ஒரு ஒரு விஷயந்தான், ஒரு சின்ன கடுகு அளவு விஷயந்தான் அதில் சொல்ல முடிஞ்சதுன்னு தான் நான் நம்புகிறேன். இதுலேயும் நிறையா பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், நிறையா தமிழ் ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள் நிறையா இருக்கிறீங்க. நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் இது குழந்தைகள்கிட்ட எப்படியாவது கொண்டு சேர்க்க வேண்டிய விஷயந்தான். எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விருது வாங்குறதுலையோ அதில் எனக்கு நிஜமாவே எனக்கு நம்பிக்கையே இல்லை. அது வந்து ஒரு உற்சாகப்படுத்துமே தவிர அது என்னை முழுவதுமாக ஒரு எழுத்தாளனுக்கான ஒரு விஷயத்தை அது செஞ்சிருமானா எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே இருக்க மாதிரி இத்தனை குழந்தைகள் அதை படிச்சுக்கிட்டு, அத்தை நான் இதை படிச்சுட்டேன், எனக்கு இப்படி ஒரு தெம்பு கிடச்சிது, எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சுன்னு என்கிட்ட சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் நடக்கக்கூடியது தாங்க மிகப்பெரிய விருதாக நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு தேடி இந்த மாதிரியான விஷயங்களை படிக்கும்போது அவங்க கூடுதலாக ஏதாவது படிக்க விரும்புனாங்கன்னா அப்படின்றக்காக தான் அந்த ஒரு பட்டியலை கொடுத்தேன் நான். அது உண்மைதான். என்ன மாதிரி ஏதாவது இந்த மாதிரி எழுதியிருக்கிறவங்க ஏதாவது இருக்காங்களான்னு அந்த குழந்தைங்களுக்கு தேடுறதுக்கான எங்கே போய் அவங்க தேடுவாங்கன்றனால தான் நான் இதில் கொஞ்சம் அப்படியே அந்த நூல்கள் பற்றியும் கொஞ்சம் சொல்லியிருக்கேன் நான். அதுலேயும் கிட்டத்தட்ட இந்த பாலியல் சார்ந்து சீண்டல்கள், அதிலிருந்து தப்பி பிழைத்த குழந்தைகள், குழந்தையே எழுதின ஒரு பாலியல் சார்ந்த ஒரு கதை புத்தகத்தை கூட நான் அதில் அறிமுகப்படுத்தியிருக்கேன் நான். இதுதாங்க, வேறு எதுவுமே இல்லை. நான் எழுதுனதுக்கான காரணம் இதுதான். அதே மாதிரி பேருந்துகளில் பயணம் செய்யக்கூடிய என்னை போன்ற அத்தனை பெண்மணிகளுமே ஏதேனும் ஒரு விதத்தில் இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகித்தான் இருக்கிறோம். ஒரு இடிக்கிறதோ, ஒரு பேச்சோ, எதையா ஒன்றும் இல்லை. இப்போல்லாம் நான் அது ஒரு பெரிய இதாக எடுத்துக்கிறதில்ல, மனநோயாளிக்கு அதிகமாயிட்டாங்கன்னு நம்ம அதை கடந்துறோம். ஆனால் அந்த சின்ன வயசில் நமக்கு அது பெரிய ஒரு கஷ்டத்தை நமக்கு கொடுத்துருக்கு. ஆனால் அது ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அந்த வேலை தான் அந்த புத்தகம் செஞ்சது. நம்ம கீழே விழுந்துடுறோம், சேத்துக்குள்ளே கால் பட்டுருச்சு, அதுக்காக நம்ம அப்படியே இருந்துடுறோமா?
நம்ம நல்லா அதைய கழுவிட்டு நம்ம நார்மலான ஒரு உலகத்துக்கு வந்துடுறோம் இல்லையா, அப்படி வந்துடலாம், அதில் ஒன்றும் இல்லை அப்படின்றது தான் அந்த நூல், வேறு ஒன்றுமே இல்லை. இது ஒரு விபத்து தான், இது என்ன பெரிய விஷயம், இதெல்லாம் நீ நிறைய செய்யலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்க முடியுமான்னு யோசிச்சது தான். ஆனால் அப்படி அவ்வளோ சீக்கிரம் எழுதவே முடியலைங்க. நான் யாரைன்னு சொல்கிறது குழந்தைகிட்ட? இப்போ என் பையனே இருக்கான், அவங்ககிட்ட அப்படி எப்படி நான் சொல்கிறது, எப்படி இருப்பான்னு நான் சொல்கிறது, அவன் எந்த மாதிரி உருவத்தில் இருக்கான்னு நான் சொல்லவே கூடாது. ஏன்னா அப்படி ஒரு உருவத்தில் நல்லவங்க இருப்பாங்க, தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. அப்படி ஒரு பெரிய சிக்கல் நிறைந்த ஒரு இடமா தான் அது இருந்துச்சு. ஆனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் அதைய குழந்தைகளுக்கான ஒரு நடையாக, ஒரு நம்பிக்கையாக அதை நான் மாத்துறதுக்கு முயற்சி தான் பண்ணியிருக்கிறேன். அது வெற்றியா வெற்றி இல்லையான்னு படிக்கிற குழந்தைகளும் குழந்தை மனதோடு இருக்கக்கூடிய வாசிப்பாளர்களும் சொல்லும் பொழுது நான் சந்தோஷப்படுவேன். இந்த ரொம்ப அற்புதமான ஒரு இடத்துல, அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான எழுத்தாளர்கள் பேச்சாளர்கள் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த சபையில், அதுவும் குறிப்பாக கோவை மாவட்ட தோழர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் எத்தனையோ புத்தகங்கள் எழுதுகிறோம், அவ்வளோ கனமான விஷயத்தை தான் கொடுக்குறோம். ஆனால் அது சரியான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாமல் நம்ம அது விடுபட்டு போயிடுது எப்படியோ தவறுதலாக. ஆனால் இது ஓரளவுக்கு அடையாளப்படுத்தணும், குழந்தைகளுக்கு போய் சேரணும்னு நல்ல எண்ணம் கொண்ட கோவை தோழர்களுக்கு தான் நான் ரொம்ப நன்றி நான் சொல்கிறேன். இதில் நான் எழுதிட்டேன் அப்படின்லாம் எதுவுமே இல்லை, எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம இந்த வேலையை செஞ்சாகணும். இதை கொண்டு போய் சேர்த்தாக வேண்டிய வேலை எல்லோருக்கும் இருக்குது. நான் ஒரு கடுகளவு வேலையை பண்ணியிருக்கேன், நீங்கள் ஒரு மலையளவு வேலை செய்ய வேண்டியது இருக்குது. அதை நீங்கள் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் அந்த நேரத்தில் அமெரிக்காவிலிருந்து ஏதோ ஒரு விடுமுறையில் ஒரு 20 நாள் வந்திருக்கக்கூடிய என் அன்பிற்குரிய தோழர் அருள்மொழி அவர்களை வந்து நூலை வெளியிட்டதில் நான் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். ஏன்னா அவங்க முக்கியமான ஒரு நூலை எழுதியிருக்கிறாங்க, டைரி எழுத்தாளர், அமெரிக்காவில் சாதின்ற நூலை வெளியிட்டிருக்காங்க. அவர்கள் இந்த நேரத்தில் அவர்கள் தோழியோடு வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப நன்றி தோழர். அடுத்தது நான் வந்து பேச்சாளர்களை வந்து உணர்வுபூர்வமாக பேசக்கூடிய பேச்சாளர்கள் எனக்கு எப்பொழுதுமே மனசுக்கு நெருக்கமாக இருப்பாங்க. அந்த வகையில் சுடர் ஒளின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்களோட பேச்சு வந்து அவ்வளவு ஒரு காத்திரமாக இருக்கும். ரொம்ப சரியான இடத்துல சரியான விஷயத்தை அவங்களால அழகாக அதை வந்து வெளிப்படுத்த முடியும். ரொம்ப பெரிய விஷயமா இதை நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு பாக்கியமாக கூட நினைக்கிறேன். இந்த டைமு அவங்க இருக்காங்களான்னு நான் கேட்டுக்கிட்டேன். தொடர்ந்து அவங்க இலக்கிய பணி செய்யும் பொழுது எனக்காக இந்த நேரத்தை வந்து இயற்கை ஒதுக்கி கொடுத்துருக்குது. இது குழந்தைகளுக்கு போய் சேரணும் அப்படின்றதுல அவங்களுடைய பங்களிப்பும் இது இருக்கிறத ரொம்ப நான் பெருமையாகவும் நன்றியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. அவர்கள் குரலிலிருந்து நான் சொல்ல வர வேண்டிய விஷயத்தை கேட்கறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலேயே ஒரு புதிதாக நான் கேட்குற மாதிரி எனக்கு கண் கலங்கினேன். நான் என்னெல்லாம் சொல்ல வந்தனோ அதையெல்லாம் சரியாக பிடிச்சிட்டாங்க. கதையும் சொல்லலை. எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. என்னை ஒரு நூல் விமர்சனம் பண்ண சொன்னாங்க வச்சுங்களேன், உளறிடுவேன் எப்படியாவது, கதையை சொல்லிடுவேன் நான். ஏன்னா நான் கதை சொல்லியாக இருக்கிறதுனால என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது, எப்படியாவது சொல்லிடுவேன். ஆனால் சரி சாமர்த்தியமான, அதனால தான் அவங்க அவ்வளோ பெரிய பேச்சாளராக இருக்காங்க. கதையை சொல்லவே இல்லை, எங்கே தொடங்குது எங்கே முடியுது ஒன்றுமே சொல்லலை. சரியான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்க தோழர் உங்களுக்கும்.
தலைமை உரையில் இப்படி ஒரு கலகலப்பாக கொண்டு போனாலே அந்த ப்ரோக்ராம் சக்ஸஸ். அப்படி வந்து அவங்களும் அதே தான் உணர்வு பூர்வமாக கல்வியோடைய மகத்துவத்தை பற்றி அவர்கள் தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறாங்க. அதில் எனக்கு எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அந்த நிலைப்பாட்டில் நான் நிற்கிறேன். இங்கே இருக்கிற அத்தனை பேருமே படித்ததால் மட்டுமே இங்கே உட்கார்ந்துருக்கிறோம். இல்லைன்னா வாய்ப்பு நிச்சயமாக எங்களுக்கு மறுக்க தான் பட்டிருக்கோம், வந்திருக்கவே முடியாது. அந்த விதத்தில் கல்வியின் மேன்மையை பற்றி தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் இதை மிக அழகாக நேர்த்தியாக ஒரு எப்படி ஒரு சட்டமாக அதை ஒரு இதாக கொண்டு வரணும்னு சொல்லி இதை நேர்த்தியாக செய்திருக்கக்கூடிய கோவை தோழர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். புகைப்பட கலைஞருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நன்றி சொல்லணும். அப்போ தான் என்னை அழகான ஒரு புகைப்படம் எடுத்து தருவாங்க. ரொம்ப நன்றி தோழர். இவ்வளோ நேரம் எனக்காக நீங்கள் செவி கொடுத்துருக்கிறீங்க. அதை விட இன்னொரு ஒரே ஒரு விஷயம், இந்த நூலை தயவு செய்து குழந்தைகளுக்கு நீங்கள் கதை வழியாக எப்படியாவது அவர்கள் ஆன்மாவிற்கு ஒரு தைரியத்தை நீங்கள் ஊட்டுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு என்னோட ஏற்புரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.